கிராமங்களோட ஜீவனா இருக்கிறது விவசாயம். மனுஷங்களா பிறந்த யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் பசிதாங்க. கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனுக்கும் பசிக்குது, பரம ஏழைக்கும் பசிக்குது. நம்ம எல்லோருடைய பசிக்கும் சாப்பாடு போடுறது வயக்காட்டுல வேலை செய்யற அந்த ஏழை விவசாயிங்க தாங்க. அந்த விவசாயமும் எப்பவுமே இயற்கையை சார்ந்து தாங்க இருக்குது. இந்த வருஷம் நல்லா விளையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்ல வாக்கு சொல்லி நடவு ஆரம்பியுமா?
மக்களோட யோசனையும் மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டில தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாய்க்க வரப்பு பாட்டு போடும் மயிலு கைய மறைச்சு ஆட்டம் போடும். வாய்க்க வரப்பு பாட்டு போடும் மயிலு கைய மறைச்சு ஆட்டம் போடும். கருப்பு சாமி கோயில சுற்றி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும். கருப்பு சாமி கோயில சுற்றி எங்க கரகமெல்லாம் ஆடி வரும்.
நிறுத்துங்க. யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வார்ன் பண்ணிருக்கேன்ல.
இது எங்க மண்ணு, எங்க பூமி, நாங்க யார்கிட்ட கேட்கணும்?
அறுவடை முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, வண்டியில் ஏற்ற வேண்டியதான். போடுறா சாங்க.